தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அது விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை, ஆடு வளர்க்குற நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு வந்து தை பிறந்தால் கண்டிப்பாக வழி பிறக்குங்க. ஏன்னா வந்து அப்போ தான் மழையெல்லாம் ஓஞ்சு போயிருக்கும், பனியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக வந்து இருக்கும். அதனால தான் வந்து அந்த காலத்துலேயே சொல்லியிருப்பாங்க, தை பிறந்தால் எல்லாத்துக்கும் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. என் சேனலை மொத மொத பார்க்குறீங்கன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
வணக்கம்ண்ணே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு கன்னியாடு வளர்த்தா அதுகளுக்கா தை பிறந்தால் வழி பிறக்குமுன்ட்டு நம்ம கன்னியாடு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நம்ம நாலஞ்சு வளர்த்தாலுமே ஒரு சின்ன பிள்ளைகளுக்கு பால் வாங்காட்டிலும் நம்ம ஆட்டில் பால் அதிகம், கன்னியாட்டில் வந்து பால் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம காப்பி பிச்சை சின்ன பிள்ளைக்கு பீச்சி கொடுத்தா அவ்வளோ இதில் அவ்வளோ ஒரு சத்து இல்லாட்டம் போல் கிடைக்காதுக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா நல்லாவே இருக்கும். தெரியாதனாலும் யார்ட்டினாலும் தெரிஞ்சுக்கோங்க, நல்லது கொடுத்தா. அதனால் என்ன கேட்டிங்கன்னா, நம்ம கன்னியாட்டில் பால் அதிகம் இருக்கும். அந்த பாலை கொடுத்தா மருந்துக்கு மாதிரி சின்ன பிள்ளைக்கு நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கும் கொடுத்து பார்த்தா. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, மிச்சம் இந்த ஆடு வளர்ப்பு தலைச்சேரி ஆடு, இந்த பள்ளை ஆடு, அதெல்லாம் அந்த மாதிரி சத்து அதில் இருக்காது. அந்த ஆட்டுக்கும் அந்த ஆட்டுக்கும் பால் இருக்குமோ, இந்த ஆடு மாதிரி அந்த ஆட்டில் பால் சத்து இருக்காது. இப்போ எருமை மாடு பசு மாட்டுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஆட்டில் உள்ள வெள்ளை ஆட்டுக்கும் இந்த தலைச்சேரி ஆட்டுக்கு அந்த மோளை ஆட்டுக்கு அது இந்த பால் மாதிரி இருக்காது. எருமை மாடும் பசு மாடு மாதிரி வித்தியாசம். அதனால் கேட்டிங்கன்னா இது பால் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்கே யூஸ் பண்ணிக்கலாம், காப்பி போட பிச்சுக்கலாம், மிச்சம் குட்டி குடிச்சிட்டு அப்புறம் சின்ன பிள்ளைக்கும் பிச்சு கொடுத்துக்கலாம். பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தா அவ்வளோ சத்தாக இருக்குது, சத்து நல்லாயிருக்கும். நோய் நொடி இல்லாமல் பிள்ளை அப்படி அழகாக வளரும். அதனால் பார்த்தீங்களா, நம்ம கன்னியாடு வந்து பால் நல்லாயிருக்கும். ஒரு மாதம் குட்டி ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காப்பி பீச்சிக்கிட்டே குட்டி விடலாம். அந்த அளவுக்கு வளர்த்துரும். கொஞ்சம் பெரிய குட்டியாக இருக்கும், நம்ம காப்பிக்கு தேவையான பால் பீச்சிக்கிட்டு கூட குட்டியை திறந்து விட்டுக்கலாம். அதனால் பால் பாப்பையில் நீங்களே பார்ப்பீங்க, ஆடு நல்லாவே பால் இருக்கும். இந்த ஆடு மாதிரி எந்த ஆடு இருக்காது. இது இருந்தும் போக நல்லா சத்து வேறு நல்லாவே இருக்கும். அந்த பால் குடித்தா சின்ன பிள்ளைக்கு நோய் நொடி வராது. பிள்ளைகளே கொடுத்து பாருங்கள். நீங்கள் தெரியாதவங்க இருந்தாலும் யார்ட்டையாவது தெரிஞ்சு பாருங்கள் விளாட்டம் பால் எப்படின்னு. விளாட்டம் பால் கிடைக்காது. அதனால் எப்படியும் எப்போவுமே நாங்களாம் விளாட்டம் பால் தான் காப்பி போடுறது. ஆட்டில் பீச்சு என்கிட்ட ஆடு நிறையா இருக்குன்னா எப்படினாலும் ஒரு ஆட்டில் இருந்து பீச்சிக்கிடுவோம். அந்த ஆட்டில் கொஞ்சம் இதில் கொஞ்சம். அதனால் இதில் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்களே இப்போ வீட்டிலே வளர்த்தாலும் காப்பி பால் வாங்க தேவையில்லை. ஒரு சின்ன பிள்ளை இருந்தாலும் பிள்ளைகளுக்கும் நல்லது. அந்த பாலை குடித்தா அவ்வளோ நல்லது வேறு. முதல்ல எல்லா சத்துமே இருக்குது, பிள்ளைகள் நல்லாவே இருக்கும். அதனால் பார்த்தீங்களா, அதனால் பாலெல்லாம் கம்மியாகவும் ஆகாது, எப்பவும் போல் இருக்கும். குட்டி குடிச்சோ அதிகமாக அந்த இறை வச்சுக்கிட்டே இருக்கணும். இறை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்ம காப்பிக்கு மொதல் ஒரு வாரம் பால் இருக்கும், சீம்பாலாக இருக்கும். அந்த பாலை கறந்து விட்டுறணும். ஒரு நாய்க்கு அதுக்கு விட்டுறணும். குட்டி ரெண்டு குட்டி குடிக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் நல்லா குடிக்க விட்டுட்டு ஒரு மாதம் கழிச்சு நம்ம கறந்துக்கலாம்.
ஒரு மாதத்தில் குட்டி பெருசாயிரும். நம்ம பீச்சிக்கிட்டு மிச்ச பாலை குட்டி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பால் நிறையா இருக்கும். அந்த அளவுக்கு அடை தீவனம் வைக்கணும் ஆட்டுக்கு. வச்சோம்னா நல்லா பால் இருக்கும். நம்ம காப்பிக்கு மாட்டுப்பால் விலைக்கு தேவையே இல்லை. குடிச்சு கண்டுக்கிட்டாங்க மாட்டு பசு மாட்டு பாலை நீங்கள் கண்டிப்பாகவே காப்பி விட மாட்டோம். இதையும் பீச்சு பாருங்கள், குடித்து தயிர் வச்சாலும் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ கட்டியாக சூப்பராக இருக்கும். வெள்ளாட்டம் பால் எருவு மாட்டு பால் மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லது. வெள்ளாட்டம் பால் கிடைக்காது, யார்ட்டாலும் கேட்டுக்கோங்க, தெரிஞ்ச ஆள்கிட்டலாம் அவ்வளோ நல்லது. அதனால் எங்கிட்டலாம் எப்போவுமே தயிருக்கும் காப்பிக்கும் இந்த பால் தான் எப்போவுமே வச்சுக்கணும். அதிகமாக எதை வச்சோம்னா அதிகமாக பால் இருக்கும். இப்போ 5-6 ஆடு வளர்த்தீங்கன்னா இன்னமும் இதோட நல்லாவே பால் இருக்கும். காப்பி போட செய்ய பசும்பால் விலைக்கு வாங்க வேண்டாம். 4 ஆடு 5 ஆடு வளர்த்தீங்கன்னாலும் பாலை பிச்சுக்கலாம். அந்த பால் கிடைக்கிறதே பெரிய முறை. எருவு மாட்டு பால் மாதிரி நல்லா டிக்காகவே இருக்கும். மாட்டை பார்த்தீங்களா நல்லா உயரம் தளமாக இருக்கும். அதனால் அடை தீவனம் நல்லா வச்சிங்கன்னா நல்லா பாலில் இருக்கும். குட்டிக்கு போக மிச்சம் பாலை வீட்டுக்கு வாங்கிட்டு சின்ன பிள்ளைய கொடுத்தா அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம கன்னி ஆடு பார்த்தீங்களா எதையுமே கழிக்காது. கழியாமல் அடை தீவனம் எந்த தீவனம் கசும் தீவனம் காஞ்ச தீவனம் எது போட்டாலும் நல்லா திங்கும். பார்த்தீங்களா ஏதாவது செடி செடி கழிக்காது பார்த்தீங்களா, நஞ்சை கூட நல்வாய் தின்றும். அதனால வாங்கி வளர்த்தீங்கன்னா நம்ம கன்னியாட்டை வாங்கி வளங்க, நல்லா திங்கும், நல்லா எதையுமே விடாது. இந்த பால் பார்த்தீங்கன்னா எதனால் அவ்வளோ வெள்ளாட்டம் பால் கிடைக்காது மருந்துக்கு. நம்மகிட்டே சில பேர் சின்ன பிள்ளைக்கு வாங்குவாங்க. எதனாட்டேன்னா அது எல்லா மூலையிலையும் மேயும். அது மேயாத மூலையில் கிடையாது. முள்ளங்காட்டில் விட்டாலும் செடிக்காட்டில் விட்டாலும் எல்லா பச்சிலையுமே மேயும். அதனால் டாக்டர்கிட்டே கேட்டுக்கோங்க. சின்ன பிள்ளைக்கு கொடுத்தா அவ்வளோ நல்லது. நம்மளே குடித்தாலும் சரி, இந்த எல்லா பச்சைலையும் ஒரு மருந்து செடி எந்த செடியும் மேயாமல் இருக்காது வெள்ளாடு. அது பார்த்தீங்களா எல்லாத்தையும் 4 4 நாளைக்கு கிடைக்கிறனால நல்லது. அதனால் பால் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன செய்யணும்னா அடை தீவனம் வீட்டில் போய் வச்சீங்கன்னா நான் கொலை கட்டி நாற்றுனாலும் சரி, வீட்டில் பண்ணையில் வளர்த்தாலும் சரி, அடை தீவனம் நிறையா வைக்கணும். நிறையா வச்சோம்னா பால் நல்லாவே இருக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். பால் கிடைக்காது, வெள்ளாட்டம் பாலே கிடைக்காது. நீங்கள் யார்ட்டாலும் கேட்டுக்கோங்க. அதனால் நம்ம பிரிச்சுக்கிட்டு மாடு வளர்த்தோம் இல்லை பால் இருக்கான்னு அதிக பால் இருக்கும் கன்னியாட்டில். குட்டி கொடுத்ததோ நம்ம வீட்டுக்கு கட்டாயம் கண்டிப்பாகவே பிச்சுக்கிடலாம். காலையில் பீச்சிக்கிட்டு இல்லை சாயந்தரம் அடைச்சி வச்சு பீச்சிக்கிட்டு குட்டி அதுக்கப்புறம் திறந்து விட்டால் போதும். ஆனால் அடை தீவனம் நல்லா வச்சா பால் நல்லா இருக்கும். ஒரு 1.5 லிட்ரு இருக்கும். நம்ம அதில் ஒரு அரை லிட்ரு காய்ச்சிட்டு 1 லிட்ரு குட்டி கூட கொடுத்துக்கலாம். பொய் இல்லை, நெசம். அதாவது யாரும் அது பொய் சொல்லாத போல் வாழ்ற போல இருந்தாங்க. நம்ம அனுபவத்தில் நம்ம வீட்டில் அப்படி தான் இருக்குது, அப்படி தான் கறந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அடை தீவனம் நிறையா வைக்கணும். அப்புறம் தான் அந்த மாதிரி பால் சுரக்கும். அப்புறம் அது எல்லோரும் சொல்லுற மாதிரி சும்மாலாம் இல்லை. அதனால் பார்த்தீங்களா நம்ம விட நிறையா இருக்குன்னா கொஞ்சம் அப்போ ஒரு 5-6 ஆடு 10 ஆடு வளர்த்தீங்கன்னா அடை தீவனம் நிறையா வச்சிங்கன்னா அதிக பால் கால் இருக்கும். குட்டி ஆடும் பாருங்க நல்லா நீட்டு போக்கா நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
எந்த இலையாவது கழிக்காமல் திங்கும். கழிக்காமல் தின்னா தான் நமக்கு வெயிட் நல்லாயிருக்கும். ஆடாக இருந்தாலும் குட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், பால் இருக்கும். நம்ம 2 மாதம் வளர்த்தாலும் வளர்த்து விற்றாலும் குட்டி நமக்கு லாபம் அதிகம். அதனால் நீ குட்டியை வாங்கினாலும் சரி, ஆட்டை வாங்கினாலும் சரி, எந்த கொலையை வீட்டில் அறுத்து கட்டினாலும் அப்படியே சாப்பிடும். ஒரு இலையை கூட கழிக்காது. பார்த்தீங்களா, இனத்தெல்லாம் தின்னுக்கிட்டு தான் இருக்கும். வீட்டில் போய் அறுத்துக்கு போனால் அந்த இதை பூராமே அறுத்து கட்டினா இனத்தெல்லாம் தின்னுக்கிட்டு தான் இருக்கும். பட்டினியாக தான் போடக்கூடாது. எது வேணாலும் போய் வீட்டில் அறுத்து கட்டினீங்கன்னா போதும். நாற்று சவுண்டெல்லாம் ஊற்றி கொலை, அந்த துதி இலை, இந்த இலை மேயதை கூட வீட்டில் அறுத்து போட்டீங்கன்னா எதையும் கழிக்காமல் திங்காத ஆடு வந்து கன்னி ஆடு தான். அதனால் வீட்டில் அதிகமாக கொடுத்து வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா வீட்டு வளர்ப்புக்கு குட்டியும் ஆடும் நமக்கு நல்லா ஆடாக வாங்கி வளர்த்தாலும் சரி, குட்டியாக வளர்த்தாலும் சரி, 2 மாதம் வளர்த்து விற்கனாலும் நமக்கு நல்லாவே லாபம் இருக்கும். நீங்கள் வேறு ஆடு வளர்த்துருந்தாலும் அது கூட அந்த கன்னியாட்டை விட்டு வளர்த்து பாருங்கள், எது நல்லா இருக்கும்னு உங்களுக்கே புரிஞ்சுக்கிடும். இப்போ கொடியாடு, சேலங்கருப்பு எது வளர்த்தாலும் இதையும் கொஞ்சம் வளர்த்து பாருங்கள். 10 ஆடு 5 ஆடு அது வளர்த்துக்கிட்டு இருக்க அந்த ஆளும் சரி, இதில் எவ்வளோ லாபம் இருக்குன்னு, அதில் லாபம் வருதா இது லாபம் வருதா, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சுக்கணும். சொல்லதுக்கும் சொல்லாட்டிலும் அதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கிடுவீங்க, அவர் சொன்னது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதனால் சேலங்கருப்பு ஆடு வளர்த்தாலும் சரி, கொடியாடு வளர்த்தாலும் சரி, தலைச்சேரி வளர்த்தாலும் சரி, நம்ம இதுலேயும் ஒரு 5 இனத்தை விட்டு பாருங்கள். அது கூட அதையும் இதையும் வளர்த்து பாருங்கள். ரெண்டும் எப்படி வெயிட்டு போடுது, எப்படி நல்லா இருக்குது, இது அது ஈனும்போது ரெண்டும் ஈனும்போது எவ்வளோ எந்த குட்டி பெருசாக வருது, நமக்கு எது கூட விற்கி, அது நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு வளர்த்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் சொல்லுதேன், எதில் விட்டாலும் இந்த ஆடு மாதிரி இந்த ஆடுக்கு புத்தி தான். இறந்திங்க எல்லாம் வெயிட்டு போடுறதில்ல, குட்டி வளர்ப்புல கால் ஓட்டு நல்லா மேயும். கொடியாடு தான் கால் விட முடியும், எல்லா ஆடுமே கால் விடும் நம்ம ஆடு. அதனால் இப்போ என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆடை வளர்த்துக்கிட்டு இருந்தாலும் இதுவும் நீங்கள் ஒன்றா விட்டு 4-5 ஆடுனாலும் சரி, 10 குட்டினாலும் சரி வளர்த்து பாருங்கள். அது உங்களுக்கே அது வளர்த்து விட்டு தெரிஞ்சுக்கிடும்.